வணக்கம் அன்பு நண்பர்களே. இன்னைக்கு 16 ஜூன் நம்ம SUNDAY WANTED பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நாளிதழ்களில் எக்கச்சக்கமான வேலைவாய்ப்புகள் நீங்கள் பார்ப்பீங்க. அதுக்கு கொஞ்சமும் குறைவு இல்லாமல் ஜிவிஎஸ்ல இருக்கிற நிறுவனங்கள் சண்டே வேலைவாய்ப்புகள் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நாளைக்கு, அதாவது 17ஆம் தேதி திங்கக்கிழமை அன்னைக்கு இருக்கிற இன்டர்வியூ கால்ஸ் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். திங்கக்கிழமை அன்னைக்கு எந்தெந்த நிறுவனங்களில் இன்டர்வியூ இருக்குது, என்னென்ன சம்பளத்தில் இருக்குது, என்னென்ன ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது, எல்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஜிவிஎஸை பற்றி தெரியாதவங்களுக்கு நான் சொல்கிறேன், ஜிவிஎஸில் உடனடி வேலை, அனைத்து வேலையும் முற்றிலும் இலவசமாக உடனே கிடச்சிரும். இது முதல் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட்டு, பதிவு பண்ணி வைக்கிறவங்களுக்கு ஜிவிஎஸில் உங்களோட கேட்டகரி பேரெல்லாம் சொல்லி பதிவு பண்ணி ரெடியாக வச்சுக்கிறவங்களுக்கு எதிர்பார்க்குற வேலை எதிர்பார்க்குற சம்பளத்தில் விரும்புகிற ஏரியாவில் ஜிவிஎஸில் இருக்கிற ஹெச்ஆர் உங்களுக்கு உருவாக்கி கொடுத்துருவாங்க. வாங்க வேலை வாய்ப்பில் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரெய் செயின் அப்பேரல். இந்த நிறுவனம் 30 சீட் யூனிட்டு, 22,000 சம்பளம். வாரணாசி தேட்டர்கிட்ட இருக்குது இந்த நிறுவனம். ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் கேட்குறாங்க. அடுத்த நிறுவனம் பாருங்கள், Gogo international printing embroidery follow-up, 22,000 சம்பளம் கேட்குறாங்க, கொடுப்பாங்க. 4 to 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க. Gogo international printing embroidery follow-up. அடுத்து பாருங்கள், ஞானசேகர் அட்வொகேட் ஆஃபீஸ். இங்கே ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் மேல் கேட்குறாங்க. இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18,000 ரூபா சம்பளம். கம்ப்யூட்ரு, எக்ஸல் என்ட்ரி இதெல்லாம் பண்ணிக்கிற மாதிரி, ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு ஆஃபீஸை மெயின்டைன் பண்ணிக்கிற மாதிரியான ஃபீமேலுக்கு இந்த வேலை வாய்ப்பு இருக்குது. டிஎம்எஃப் ஊத்துக்குளி ரோட்டில் ஞானசேகர் அட்வொகேட் ஆஃபீஸ். அடுத்த நிறுவனம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாய் ஆகாஷ் பேக்கரி, உடுமலைப்பேட்டையில் ஹெல்ப்பர் கேட்குறாங்க. பேக்கரியில் சப்ளையரு, கேஷியரு இந்த மாதிரியான வேலைவாய்ப்பு, ரூம் ஃபுட்டு தங்குற இடத்தோட. வெளியூரில் இருக்கிறவங்க இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம், ஃப்ரெஷர் அப்ளை பண்ணலாம். தங்குற இடத்தோட வேலைவாய்ப்பு இருக்குது. அடுத்து ஆராவள்ளி ஏஜென்சிஸ் ஆஃபீஸர்ஸ்ன்னு மேல் கேட்குறாங்க, 20,000 சம்பளம். இந்த நிறுவனம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரும்பாளையம் மங்கள் ரோட்டில் இருக்குது. சம்பளம் 20,000 ரூபா வரைக்கும் கொடுப்பாங்க. நியரஸ்ட் லொக்கேஷன் பர்சன்ஸ் இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. மங்கள ரோடு, பள்ளர் ரோடு, காலேஜ் ரோட்டில் இருக்கிறவங்க இதுக்கு அப்ளை பண்ணலாம். அறவள்ளி ஏஜென்சிஸ். இதே நிறுவனத்தில் மார்க்கெட்டிங் இருக்குது, 24,000 வரைக்கும் சம்பளம் தருவாங்க. இந்தியன் ஆயில் சர்வோ லூப்ரிகண்ட்டை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுற டீலர் 110 பங்குக்கு பக்கமாக இவங்ககிட்ட போய் எல்லாம் வாங்கிட்டு இருக்காங்க. அந்த நிறுவனங்களுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கிற மாதிரியான வேலைவாய்ப்பு. மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் 24,000 சம்பளம், பாரப்பாளையம் மங்கள ரோடு. அடுத்து பாருங்கள், ஆர்பி சாமி அன்கோன்னு சொல்லி கோயம்புத்தூரில் நிறைய பேர் கோயம்புத்தூர் வேலைவாய்ப்பு கேட்டிருந்தீங்க.
எலக்ட்ரிக்கல் ஷோரூமில் சேல்ஸ் ஒர்க்கு கோயம்புத்தூரில் RP Sami and Co office assistant male, தங்குற இடத்தோடு இருக்குது இந்த வேலைவாய்ப்பு. அடுத்து அனுஷு அப்பேரல், இந்த நிறுவனத்தில் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கேட்குறாங்க, 24,000 சம்பளம் புஷ்பா தேட்டர்கிட்ட. மதன் நிட்டர்ஸ் ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் கேட்குறாங்க, 22,000 சம்பளம் சாமுண்டிபுரம். எல்லாம் புத்தம் புதிய வேலைவாய்ப்புகள். அடுத்து கதிர்வேல் ஹோம்னு சமையல் வேலைக்கு 21,000 சம்பளம். Eveready spinning mill driver heavy 21,000 சம்பளம். ஸ்ரீராம் பிரிண்டர்ஸ் அக்கௌண்டன்ட் ஃபீமேல் 21,000 சம்பளம். ஜிபி எக்ஸ்போர்ட் ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் 28,000 சம்பளம். மொத்தமாக என்னென்ன கேட்டகரியில் எவ்வளோ வேலை வாய்ப்பு இருக்குது இப்போ வரும் பாருங்க. நாளைக்கு 445 நிறுவனங்களில் வேலை வாய்ப்பு இருக்குது. 69 வேலைவாய்ப்பு ஹெல்ப்பரில் இருக்குது. ஃப்ரெஷரில் 42 வேலைவாய்ப்பு இருக்குது. ஜூனியர் மெர்ச்சன்டைசரில் 21 வேலைவாய்ப்பு இருக்குது. ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டாக 20 வேலைவாய்ப்பு இருக்குது. டேட்டா என்ட்ரியாக 19 வேலைவாய்ப்பு இருக்குது. மெர்ச்சன்டைசராக 18 வேலைவாய்ப்பு இருக்குது. செக்கராக 17 வேலைவாய்ப்பு இருக்குது. ப்ரொடக்ஷன் இன்சார்ஜாக 16 வேலைவாய்ப்பு இருக்குது. டேட்டா என்ட்ரி ஃபீமேலாக 15 வேலைவாய்ப்பு இருக்குது. குவாலிட்டி கண்ட்ரோலராக 14 இருக்குது. அக்கௌண்டண்ட்டாக 12 வேலைவாய்ப்பு இருக்குது. மார்க்கெட்டிங் 11 வேலைவாய்ப்பு இருக்குது. ஃப்ரெஷர் 10 வேலைவாய்ப்பு இருக்குது. இதில் ஒவ்வொரு வேலைவாய்ப்பு ஒவ்வொரு வகையாக. இப்போ மார்க்கெட்டிங்னு எடுத்துட்டோம்னா மார்க்கெட்டிங்கில் எந்தெந்த நிறுவனங்கள் இருக்குது இப்போ வருது பாருங்கள். ஆராவள்ளி ஏஜென்சி மார்க்கெட்டிங் இருக்குது, 24,000 சம்பளம். கந்தா இன்னோவேஷன் மார்க்கெட்டிங் 24,000 சம்பளம். ஃபேப்ரிக் சேல்ஸில் அது இந்தியன் ஆயில் பங்கெல்லாம் போகிற மாதிரி சர்வோ லூப்ரிகண்டோட ஆயில் நம்ம வண்டிக்கு ஊற்றுற ஆயில் டிஸ்ட்ரிபியூட்ரு. அடுத்து சஷ்டி ஏஜென்சி மார்க்கெட்டிங் 22,000 சம்பளம். FMCG ப்ராடக்டில் மார்க்கெட்டிங்கு. அடுத்து எஸ்ஆர் ட்ரேடர்ஸ் 23,000 சம்பளம். சீவிங் த்ரெட்டில் மார்க்கெட்டிங்கு. பிரைம் பிரிண்டிங்கில் marketing. Adani gas natural gas ப்ரமோஷனுக்கு marketing. Kiruthika enterprises 19,000 சம்பளத்தில் ஸ்டீல் சிமெண்ட்டில் marketing. Madina mills yarn trading ஆஃபீஸில் 19,000 சம்பளத்தில் மார்க்கெட்டிங் கோர்ட் ஸ்ட்ரீட்டில். அடுத்து சக்தி என்டர்பிரைசஸ் சீவிங் த்ரெட்டில் மார்க்கெட்டிங். பாருங்கள் எத்தனை வேலைவாய்ப்பு, ஒவ்வொரு கேட்டகரி எடுத்தாலும் எக்கச்சக்கமான வேலைவாய்ப்பு இருக்குது. மொத்தமாக எத்தனை வேலைவாய்ப்பு நம்ம சொன்னோம்? மார்க்கெட்டிங்கில் மட்டுமே நம்ம சொன்னோம் 11 வேலைவாய்ப்பு இருக்குது. மொத்தமாக 445 நிறுவனங்களில் வேலைவாய்ப்பு இருக்குது. இன்னும் எக்கச்சக்கமான வேலைவாய்ப்பு இருக்குது. ஜிவிஎஸோடு இணைஞ்சிருங்க. ஜிவிஎஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்த நாட்களில் நிறைய விஷயம் நம்ம பண்ண போகிறோம்.
GVS வந்து ஒரு கேஷ் ப்ரைஸும் கொடுக்க போகிறாங்க. 73,000 ரூபா கேஷ் ப்ரைஸு. ஒவ்வொரு வாரமும் சண்டே 1400 ரூபா, 7 பேர்த்துக்கு 200 200 கேஷ் ப்ரைஸ் கொடுக்க போகிறாங்க. இதெல்லாம் வர்ற ஜூலை மாதத்துலேருந்து துவங்க போகுது. ஜிவிஎஸோடு இணைஞ்சிருங்க. டெய்லி நம்ம நேரலை கொடுத்துட்டுருக்குறோம். 10 மணிக்கு வேலைவாய்ப்பு நேரலை கொடுத்துட்டுருக்குறோம். ஜிவிஎஸோடு இணைஞ்சிக்கிற அத்தனை பேர்த்துக்கும் வேலைவாய்ப்பு உறுதி, இலவச வேலைவாய்ப்பாக. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.